இன்றைக்கி சேப்பக்கிழங்கு வருவல் தான் செய்ய போகிறோம். இந்த வருவல் ரசம், சாம்பார், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ இது நல்லா மூங்குற அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு தான் இதை நம்ம வறுக்கணும். நிறைய பேருக்கு இது பில்லு நல்லா பீஸ் பீஸாக வறுக்க முடியாது. ஆனால் பொடிசாக இருந்தால் கூட இதை நம்ம கரெக்டாக வேக வச்சுட்டோம்னா அதுமாரி வறுத்துக்கலாம். அடுப்பில் வச்சிடலாம், கொஞ்சம் வேகட்டும். இது அரை வேக்காடு வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஃபுல்லாக குழ குழன்னு வேக வைக்கக்கூடாது. அரை வேக்காடில் வச்சு தான் எடுத்துக்கணும். இப்போ தான் கொதி வருது. அப்படியே கலரி கொடுத்து வெந்துச்சா பார்த்துக்கலாமா? இந்த கரண்டியில் குத்துனோன்னா சரன்னு இறங்கிச்சு பாருங்கள். இதுதான் பதம். நம்ம இதோட ஆஃப் பண்ணி இதை உரிச்சிக்கலாம் நம்ம. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் தண்ணி வடிகட்டி எடுத்துட்டேன். இது தண்ணி ஊற்றாமல் அப்படியே உரிச்சா தான் தோல் நல்லா உறிஞ்சி வரும். நம்ம தண்ணி ஊற்றி உரிச்சோம்னா சரியாக தோல் உரியாது. அதனால் வேக வச்சுட்டு தண்ணி இருத்துட்டு தான் நம்ம உரிக்கணும். இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம பீஸ் பீஸாக நம்ம எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ மெலிசாவோ கொஞ்சம் திக்காக வேணும்னா திக்காக போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பீ ஒரு ஒன்று எடுத்து அப்படியே மூணு மூணு பீஸாக போடுறேன். கொஞ்சம் கனமாக போடுறேன். கொஞ்சம் தடிமையாக இருந்தால் நல்லா பொறுமையாக வேகும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ மிளகாத்தூள்லாம் ரெடி பண்ணிக்கலாமா? ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம வீட்டு தூள் தான் இது. உப்பு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இப்போ நம்ம சேப்பக்கிழங்கு போட்டு அதில் கலந்துக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அது கலக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். திக்காக இருந்தால் அது ஒரே இதில் போய் அப்படியே ஒட்டிக்கும். ஏன்னா அது குழ குழப்பு தன்மை அதுவையாக இருக்குல்ல, அதனால் அப்படியே ஒட்டிக்கும். இப்போ போட்டுடலாமா? போட்டு எல்லாத்தையும் கலந்துக்கலாம். பசங்க எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதுமாரி இதுமாரி வறுத்தா தான் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் சேப்பக்கிழங்கு நான் இப்படியே வறுக்கிறேன். நம்ம பொடிசாக வாங்கிட்டால் கூட இதுமாரி பொடிசாக கட் பண்ணி கூட நம்ம வறுக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணியாக இருக்கிறதுனால நல்லா கலந்து வந்துச்சு பார்த்திங்களா? எல்லாத்துலேயும் ஒட்டிக்கிச்சு. இப்போ தோசைக்கல்லை காஞ்சினுக்குது. எண்ணெய் ஊற்றிப்போம் கொஞ்சம். நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்றுவோன்னா திட்டமாக கொஞ்சமாக ஊற்றியே பொறுமையாக வறுத்துக்கலாம். இது சிம்மில் வச்சு நிதானமாக வறுத்துக்கணும். நம்ம பச்சையோட கூட வறுக்கலாம். நல்லா தோலை கரண்டியில் சீ கத்தியில் சீவிட்டு மெலிசாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் போட்டு இதேமாரி கூட வறுத்துக்கலாம். ஆனால் அது வறுக்க சொல்ல கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கோங்க. ஏன்னா பச்சையோடு வறுக்கிறதுனால லெமன் ஊற்றி வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது அந்த காரம்லாம் இருக்காது. இது எப்பவுமே சேப்பக்கிழங்கு காரம் இருக்காது.
இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாமா? அவ்வளோதான். செய்யணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுட்டோம், அதனால் சட்டுன்னு வெந்துடும். அது நம்ம பச்சையோட வே கட் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இதுக்கு எந்த மசாலாவும் நான் யூஸ் பண்ணலை. அவ்வளோதான், ரெடி. இங்கே சேப்பக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாம்பார் எல்லாத்துக்குமே தொட்டுக்க நல்லாயிருக்கும். பசங்களுக்கு இதுமாரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வேலைக்கு போகிறவங்க கூட சட்டுன்னு செஞ்சுக்கலாம். நிறைய மசாலா தடவி வச்சு கூட ஃப்ரிட்ஜில் ரெண்டு நாள் வச்சு கூட வறுத்துக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. கருவேப்பிலை சும்மா மேலே தான் தூவி விட்டேன். நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. சூப்பராக இருக்குது. சும்மா ஒரு தயிர் சாதம் கலரிட்டு கூட இது தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.